ஆதியாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, தேவன் தோட்டத்தை உண்டாக்கினார். அப்படி என்றால் என்ன? கனிகள், செடிகள், மரம் எல்லாவற்றையும் படைத்து தன்னுடைய சுவாசத்தை கொடுத்து ஆணும் பெண்ணுமா தேவசாலையில படைத்தார். சரி, அவர்களோடு தேவன் உலாவினார். ஹல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை என்றால் என்ன? நானும் என் தேவனும் வாழுகிற ஸ்தலம் தான் தோட்டம். ஆமென். அங்க யாரும் அல்ல, மிருகங்கள் உண்டு. அப்படியாக ஒரு வாழ்க்கை அந்த ஏதேன் கொடுக்கப்பட்டது. சரிங்களா? சாத்தான் ஏன் வந்தான்? வந்து பாவம் வந்தது எல்லாருக்கும் தெரியும். ஏன் வந்தாங்க? அவன் பாருங்க எவ்வளவு அருமையா ஆதாம் ஏவாளும் தேவசாயிலும் உலாவுகிறத அவன் பார்க்கிறான். இவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்களே, அருமையா இருக்கிறார்களே, அது மாத்திரமில்ல தேவன் பேசுகிறாரே. தோட்டத்துல தேவன் பேசுவார், சபையிலே தேவன் பேசுவார். சில பேருக்கு சபைக்கு போகிறதே இல்லை. ஆன்லைன் மூலமாகவோ மொபைல் மூலமாகவோ வேத வசனம் கேட்கிறது நன்று மக்களே. ஆனால் நீங்க தோட்டத்துக்கு போங்க, சபைக்கு போங்க மக்களே. கட்டிடமான சபை அல்ல. ஆனா சொன்னா அந்த சபையில நான் இருப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. எங்கெல்லாம் தேவ ஜனங்கள் கூடுகிறார்களோ அங்கெல்லாம் தேவன் இருப்பார். மற்றவர்களை பார்த்து கொண்டு இது சரியில்லை அது சரின்னு சொல்ல வேண்டாம். ஆனால் தேவன் சொல்லுங்க, சபைக்கு போங்க. ஆவியானவர் சொல்லுகிற காரியம் என்ன? அங்கதான் தேவன் பேசுவார். சரி, ஏதேன் தோட்டத்தின் ஆசீர்வாதங்களை தேவன் பேசுகிறார். இரண்டாவது, தேவன் மனிதரோடு உலாவுகிறார். ஆமென். மூன்றாவது, தேவன் அன்பு கூறுகிறார். அதன் நிமித்தம் ஆண்டவர் சொல்லுகிறார், அன்பு எப்படிப்பட்ட அன்பு என்று சொல்லி தேவன் சில காரியங்களை அவர்கள் செய்கிறார். அதாவது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம், நன்மை தீமை அறியத்தக்க கனிகளை என்ன பண்ணாதீங்க, புசிக்காதீங்க. பாருங்க, யாருக்கிட்ட போய் நம்ம கட்டளையிடுவோங்க, யாருக்கிட்ட இதை செய்யாதீங்க அது சேர்ந்து சொல்லுவோங்க. அன்பு உள்ளவங்ககிட்ட தானே சொல்லுவோம், அன்பு இல்லாதகிட்ட சொல்ல மாட்டாங்க. பாருங்க, கமிட்மெண்ட் உள்ளவங்ககிட்ட தானே சொல்லுவோம், இதை செய்யாதீங்க பாருங்க ஆபத்து, இது பண்ணாதீங்க. சில பேருக்கு புரியாது, அவங்களுக்கு என்ன பிடிக்கல போல இருக்கு, அதனால இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது சொல்றாங்க என்று சொல்லி சாத்தா திருப்பி